நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு சுத்தளவு மட்டும் மீடியமாக தான் இருப்பாங்க. அந்த பாப்பா குண்டாக இருக்க மாட்டாங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இல்லை கொஞ்சம் குண்டாக இருப்பாங்கன்னா சுத்தளவு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது? இப்படி வச்சு வந்துட்டான். எவ்வளோ நேரம் நான் நிற்கிறது? எனக்கு கால் வலிக்குது எனக்கு. ஆக்சுவலாக இப்படிலாம் எடுக்கக்கூடாது. அதுவாக தான் போகணும்னு வைக்கணும். எங்கள் குக்கர் அவ்வளோலாம் போகாது, அதுவாலாம் போகாது. லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். இது பார்த்தீங்களா, எடுத்துக்கிட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. அது எங்கள் குக்கர் அப்படிதான், அதனால தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பொங்கல் கழிச்சு கண்டென்ட்டை மாற்றலாமா? ஏன்னா போர் அடிக்குது எனக்கே. எப்போ பார்த்தாலும் டெய்லரிங் வீடியோ போட்டு போட்டு போர் அடிக்குது. கண்டென்ட் மாற்றலாமான்னு சொல்லுங்க. கண்டென்ட் மாற்றலாம் அப்படின்றதுக்கு ஓகேனா நீங்கள் நார்மல் வீடியோவில் வந்து சொல்லுங்க, சரியா? முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான், அவ்வளவே அவ்வளவுதான். பிரியாணி முடிஞ்சுது. டைம் என்ன ஆகுது? ஐயோ, மணி 1:30. இதுக்கப்புறம் நான் எப்போ போடுவேன்னு தெரியல. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சா? எடுத்துடலாமா? குக்கர் திறந்துடலாமா? ஓகே. டுடன் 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 டுடன். சூப்பர். அவ்வளோதான், வேற வழி எனக்கு நானே சொல்லிக்க வேண்டியதுதான். நீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும்ல, சூப்பராக தானே இருக்கு நிஜமாவே. உங்களுக்கு லைட்டாக எடுத்து காட்டவா? இங்கே பாருங்க, சாப்பாடு எவ்வளோ நீட்டாக இருக்கு. ஆமாவா இல்லையா? நீட்டாக தானே இருக்கு. பிரியாணி நல்லா வந்திருக்கா? உதிரி உதிரியாக இருக்கா? நான் சொன்னேன்ல அந்த கோடு அளவு எனக்கு தெரியும்னு. நான் எப்பவுமே இந்த குக்கரில் தான் செய்வேன். எங்கள் அம்மா அப்பா, நான், எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்காரர் 5 பேர் சாப்பிட்ணும். அப்போ இந்த குக்கர் ஃபுல்லாக வர்றது கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ கறி. அந்த தண்ணி வந்து அந்த கோடு அளவு நான் பார்ப்பேன். அந்த கோடு அளவு வச்சுக்கோன்னா குக்கர் ஃபுல்லாக வந்து, குக்கர் ஃபுல்லாக வராது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் இறக்கமாக வரும். இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அரிசி கூட போடலாம்னு நான் நினைக்கிறேன். போட்டால் இன்னும் வருமா, இல்லை இவ்வளோ தான் போடணுமா தெரில. லைட்டாக போடலாம். கொஞ்சம் இன்னொரு ஊண்டு அரிசி போட்டால் கொஞ்சம் குக்கர் ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா? கலர்ஃபுல்லாக இருக்கா? வீடியோ கிட்ட எடுத்து வந்து காமிக்கவா பிரியாணியை? ஐயோ, வெயிட்டாக இருக்கு, என்னால் தூக்க முடியாது. ஆஹா, அது நம்மளால் தூக்க முடியாது. நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப பலகீனமாக ஆயிட்டோம் இல்லை, நான் ஆயிட்டேன். அதனால் பிரியாணி இப்போ நான் இது வந்து கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை மூடிடுவேன். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபுல்லாக இதுவாயிடும்.
சிக்கன் பீஸு அப்படி சொல்லுவாங்களா, அதான் லெக் பீஸ். லெக் பீஸ் இல்லை, லெக் பீஸையும் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டுருக்கிறார் போல. வேண்டாம் எனக்கு அது. ஓகே, எனக்கு இதுவே போதும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு தயிர் பச்சடி கொஞ்சம் வச்சுட்டு புதினா தொகையில் கொஞ்சம் வச்சுட்டு, எப்படியோ நானும் வீடியோ கட் பண்ணாமலே பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டேன். நான் கட் பண்ணலாம்னு நினச்சேன் பாதியில். அவ்வளோதான். ஓகேவா? தெரியுதா? தயிர் பச்சடி, அப்புறம் வந்து ரசம் வச்சுருக்கோம், சாப்பாடு வச்சுருக்கோம், அவ்வளோதான். சிம்பிள் தான், போதும் எங்களுக்கு. இதுவே சிம்பிளாக தான் நம்ம செய்வோம் எப்போவுமே, இதுவே நம்மளுக்கு போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய டெய்லரிங் வீடியோ போட்டிருக்கேன், வேணுன்றவங்க போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மெயின் நம்மளோட சேனல் மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த பாவாடை சட்டை வீடியோ வேணுன்றவங்க போய் பாருங்கள். அப்புறம் வந்து ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய், டாடா, see you. நான் போய் சாப்பிட்றேன். பார்க்க நல்லா இருக்குது, டேஸ்ட் நான் பண்ணி பார்த்துருவா இல்லைனா லைவ்லேயே கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம இதை வந்து டைட்டாக மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி வந்து நல்லா பூத்து இருக்கும். பூத்துனா அப்படியே நல்லா கொஞ்சம் இன்னும் கூட உதிரி உதிரியாக இருக்கும். அதனால நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஆசை லைவ் போடலான்னு போட்டேன், அவ்வளோதான். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். எல்லாருக்கும் பொங்கல்.